Black and white digital நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நிறைய விஷயங்கள் நாம் இந்த சேனலில் பார்த்திருக்கிறோம். அதற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பேராதரவுகளுக்கு நன்றி. Black and White நிர்வாகத்தினர்களுக்கும் மற்றும் டெக்னீஷியன்களுக்கும் ஆங்கர் அவர்களுக்கும் எல்லோருக்கும் நன்றி. எல்லோரும் ஆவலுடன் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் sanipeyarchi. sanipeyarchi என்பது தான் இப்பொழுது ஹாட் டாபிக். எங்கள் யூடியூப்பை திறந்தாவே sanipeyarchi தான். ஏனென்றால் நீண்ட நாட்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பான கிரகம் சனி. அடுத்ததாக பார்த்தீங்களா என்றால் 18 மாதம் ராகு கேது, அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் குரு. ஸோ அந்த sanipeyarchi என்பது 27.5 வருஷத்துலேருந்து 30 வருடத்துக்கு ஒரு முறை வேறு ஒரு ராசிக்கு வரும். இப்பொழுது மீன ராசிக்கு வரக்கூடிய சனி கரெக்டாக அடுத்த 30வது வருடம்தான் திருப்பி அந்த மீன ராசிக்கு வருவார். ஸோ அந்த அளவுக்கு அவருடைய சுழற்சி வந்து 2.5 ஆண்டுகள் என்று 12 ராசிகள் என்று பிரித்து கொள்கிறார். குரு வீட்டுக்கு சனி வருகிறார். குரு என்பது மீனத்தினுடைய வீடு. அந்த குரு வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் சனியுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கிறதே கவனிக்க வேண்டும். ஏற்கனவே அப்போ என்ன அர்த்தம்? மீனத்தில் ஒரு சனியுடைய நட்சத்திரம் கண்ட்ரோலில் இருக்கிறது என்ற அர்த்தம். ஜோதிடத்தில் வந்து எந்தெந்த கிரகங்கள் எந்த பாவத்தில் இருக்கிறது, எந்த நட்சத்திர பாவத்தில் இருக்க போகிறது, கெடுதல் பண்ணுமா நல்லது பண்ணுமா, சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குரு எங்கே இருப்பார், ராகு கேது எங்கே இருப்பார், மாத கிரகங்கள் நாள் கிரகங்கள்லாம் எப்படி வரும்ன்றதெல்லாம் பார்த்து தினப்பலன், வாரப்பலன், மாத பலன், வருட பலன், பயிற்சிகள் என்று பார்ப்போம். குரு வீட்டில் ஏற்கனவே சனி வந்த காலம்தான் உலகத்துக்கு போராத காலம். கொரோனாலேருந்து எல்லாமே போட்டு அடித்து தூக்கி எல்லாம் நாசம் பண்ணி விட்டுடுச்சு. தனுசு வீட்டில் வரச்சு. இப்போ வந்து மீனத்துக்கு வராரு. இவரும் குரு வீடு. திருக்கணிதத்தின்படி இந்த வாட்டி சனி வந்து 29/3/2025 திருக்கணிதத்தின்படி. ஆனால் கோயிலில் நீங்கள் திருநள்ளாறுலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆகும் sanipeyarchi விழா எடுக்கிறது வாக்கியப்படி. அது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 6/3/2026. எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பாரு. அது எங்கள் பிரச்சனை. ஆனால் இப்பொழுது ஜோதிடத்தில் நிறைய பேர்கள், முக்கியமாக 90 விழுக்காடு மக்கள் ஃபாலோ செய்கிறது திருக்கணிதம் திருத்தி கணிக்கப்பட்டது. காஞ்சிபுரம் மடத்துக்கு கூட திருக்கணிதம் என்று ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. நம்மளுடைய தமிழ்நாடு கோயில்களில் தான் வாக்கிய அனுஷ்டான பஞ்சாங்கத்தின்படி ஃபாலோ செய்கிறார்கள். அது அடுத்த வருடம். இப்பொழுது நாம் பார்க்க போகிறது திருக்கணிதத்தின்படி sanipeyarchi. பொதுவாக உலகத்திற்கு எப்படி இருக்கும்? உலகத்தில் ஆட்சி செய்யக்கூடியவர்கள், தலைவர்கள் அவர்களுடைய தேக ஆரோக்கியம்லாம் கவனமாக பார்த்துக்கணும். தீவிரவாத அமைப்பு கவனமாக பார்த்துக்கணும். நல்ல பெரும் தலைவராக வளர்ந்திருக்கக்கூடிய தலைவர்கள், நிறைய நாட்கள் ஆட்சி செய்த தலைவர்கள், இவர் வந்த பிறகு இந்த நாடே புரட்சியாக மாறியது, இந்த நாடு பல விதத்தில் ஏற்றங்கள் ஏற்பட்டது, பெரிய அளவுக்கு இந்த நாட்டுக்கே இவர் தான் பேக் போன் என்று சொல்லப்பட்ட தலைவர்களெல்லாம் சாதாரணமாக கொல்லப்படக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த sanipeyarchi குரு வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஏற்படுமா. அதனால் செக்யூரிட்டி எல்லாம் சாதாரண தலைவர்லேருந்து மிக பலம் பொருந்திய தலைவர்களுக்கெல்லாம் மாற்றி அனுப்புறதெல்லாம் ரெடி பண்ணும். அந்த கண்ணை வைக்கும் நேரத்தில் வேறு மாதிரி பண்ணிட்டு போயிடுவாங்களே, இப்படியெல்லாம் கொள்வாங்களான்னு எதிர்பார்க்காத அளவுக்கு பண்ணிடுமா. என்னடா எடுத்தவொடனே செல்வி பயமுறுத்துறாருன்னு பார்க்கக்கூடாது. எல்லா தலைவர்களுக்கும், அது அமெரிக்கா தலைவராக இருந்தாலும் சரி, இஸ்ரேல் தலைவராக இருந்தாலும் சரி, ஜப்பான் தலைவர்களாக இருந்தாலும் சரி, ரஷ்யா தலைவராக இருந்தாலும் சரி, இந்தியா தலைவராக இருந்தாலும் சரி. அப்போ என்ன, அவர்களுடைய பயண திட்டங்கள் மற்ற எல்லாத்துலேயும் ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக மாற்றக்கூடிய அமைப்பு வைத்துக்கொள்ள வேண்டும். உடனிருந்தே கொல்லக்கூடிய காலகட்டம் என்று இதுக்கு பேர். இந்திரா காந்தி அம்மையாவெல்லாம் யார் கொன்னார்கள் பத்திரிகைகள் என்றால் உடனிருப்பவர்கள் தான். அதாவது அந்த காலகட்டத்தில் அப்படி இப்படி வரும். அதே போல் இயற்கை பேரிடர்கள் பெருசாகும். இப்போ குரு பெயர்ச்சி, குருவுடைய வீட்டில் சனி வந்தாலும் அடுத்த sanipeyarchi வந்து செவ்வாயுடைய வீடு. ஸோ கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் சனி வந்து போட்டு உலகத்தை புரட்டி தான் பண்ணுவார். பூகம்பத்தை போட்டு உலுக்கி எடுப்பார். அதை நிறைய விஷயம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நிறைய சொல்லியிருந்தா இருக்கோம். தலைநகரம் டெல்லியெல்லாம் பூகம்பத்தில் பெருசாக பாதித்து தலைநகரமே மாற்றக்கூடாத நிலமெல்லாம் வந்தாலும் வந்துடும். வேறு தலைநகரம் மாற்றிக்கலாமான்ற அளவுக்கு டிஸ்கஷன் கூட வந்துடும். ஏன்னா இமாலய பிரதேசங்கள் அந்த பிரதேசங்கள்லாம் போட்டு காத்திரும். அந்தமானெல்லாம் காஷ்மீரிலேருந்து ஏதோ தமிழ்நாடு தப்பிக்கலாம் கிடையாது, கன்னியாகுமரி வரைக்கும் கவனம்தான். மற்ற நாடுகளில் அதிகமாக கேட்டிருப்போம். இந்த பூகம்பெல்லாம் இப்போ இந்த வாட்டியெல்லாம் இந்த குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனியால் நிறைய விஷயங்கள் பாதிப்பு வரும். இயற்கை பேரிடரில் பஞ்சபூதத்தினால் ஏற்படக்கூடிய நெருப்பு, நீர், காற்று எல்லாத்துலேயும் போட்டு நிலம்தான் பொழக்கிறது இல்லை. மலை பிரதேசங்கள் கிளைமேட்டெல்லாம் சேஞ்ச் ஆகிடுமா. தமிழ்நாட்டிலலாம் பனிகள் ஸ்னோவெல்லாம் விழுமா. பார்க்க தானே போகிறீங்க, அப்போ தெரியும் எவ்வளோ திமிரா நாங்கள் சொல்கிறோன்றச்சு. அப்போ ஏதாவது ரிசர்ச் பண்ணாமல் சொல்லியிருப்போமா? அந்த நார்த்து சைடில் வந்த பனிகள்லாம் தமிழ்நாட்டிலலாம் பார்க்காத பனியெல்லாம் பனிப்பொழிவெல்லாம் ஏற்படுமா. அதே போல் வந்து தாறுமாறான மழை, தாறுமாறான வெள்ளப்பெருக்கு, வெயிலின் தாக்கம் எல்லாமே குரு வீட்டில் இருக்கிற போல் நோய் உபத்திரம். திருப்பி எவனாவது பரப்பி விடுவானா, சைனாலேருந்தோ வேறு எந்த ஊரில் இருந்தோ. இந்த பில்கேட்ஸ் போன்ற இருந்த பெரிய ஜாம்பவானங்கள், தொழிலில் சாம்ராஜ்யத்தை படைத்தவர்கள், இவர்களெல்லாம் மக்களுக்கு எதிரான சில விஷயங்கள் பண்ணுவதெல்லாம் வருமா எப்போ குரு வீட்டில் சனி இருக்கக்கூடிய காலகட்டம். நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அது போல் அவர்களுடைய முகத்திரையெல்லாம் கொஞ்சம் வெளியில் வருமா வெளிச்சத்துக்கு. அதுபோல் மக்களுக்கு இவங்கெல்லாம் இப்படி கொடுமைப்படுத்திருப்பாங்களா, கொடுமை நடத்தியிருப்பாங்களா, கொடுமை செய்வாங்களான்னு நினைக்காத அளவுக்கெல்லாம் பிரச்சனை வரும். மனிதனுடைய வக்கரத்தை ரொம்ப அதிகமாக இருக்கும். பெரும் தொழிலதிபர்கள், பெரும் நடிகர்கள், பெரிய அளவுக்கு இண்டஸ்ட்ரியில் இருப்பவர்கள், சினிமாவில் இருப்பவர்கள், பாடகர்கள், மீடியாவில் இருப்பவர்கள், ஆன்மீக குருமார்கள், லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் வச்சிருப்பவர்கள், கோடிக்கணக்கான ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிறவர்கள் பாதுகாப்பாக இருக்கணுமா. குரு வீட்டுக்கு சனி வரச்ச எல்லாம் இந்த குருமார்கள், ஆன்மீகமார்கள், பீடாதிபதிகள், மடாதிபதிகள், கார்ப்பரேட் சாமியார்கள், எப்படி இருக்கணுமா? ஜாக்கிரதையாக இருக்கணுமா? அதே போல் மருத்துவத்தில் புரட்சிகள் ஏற்படுமா? அது ஏற்கனவே சொல்லின்னு தான் இருக்கிறோம். மருத்துவ புரட்சி கொஞ்சம் நெஞ்ச புரட்சியெல்லாம் இருக்காது, பெரிய அளவு புரட்சி. அடித்து தூக்கி சாப்பிடுமா. நிறைய நோய்களுக்கு, இந்த கேன்சர் கின்சர் நோய்களுக்கெல்லாம் ஆர்த்தட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய குழந்தைங்க, ஜாயிண்ட் பெயின்ஸ் இருக்கிறதுகளுக்கு, கவுட்டு ப்ராப்ளம் இருக்குது, இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு புது புதுசாக நோயெல்லாம் சொன்னீங்களே, எல்லாத்துக்கும் மருந்து வருமா. நிறைய விஞ்ஞானத்தின் ஆச்சரியமாக இருக்குமா. முதுகு தண்டுவடம், காலுக்கு பிரச்சனை, அந்த பிரச்சனை, ஜாயின்ஸ் பிரச்சனை எல்லாமே இப்போ எவ்வளோ டெவலப் ஆன மாதிரி இதயத்துக்கும் கிட்னிக்கும் எல்லாம் நல்ல அற்புதத்தை தரக்கூடிய மருத்துவ முன்னேற்றங்கள் வரும். அந்த முன்னேற்றங்கள் வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு பிரமிப்பாக இருக்கும். அதே போல் இந்த சனி பயிற்சியில் பார்த்தீங்கன்னா விவசாயத்தின் புரட்சிகள் ஏற்படும். எஜுகேஷன், புது புது எஜுகேஷன் சிஸ்டம்லாம் உலகம் ஃபுல்லாக வருமா. ஏதோ நான் தமிழ்நாட்டில் இந்த கட்சியில் இருக்கிறனால இதுன்னு நினைக்காது. ஏன் சனியால் வருமா? வராது. குரு மிதுனத்துக்கு வரப்போகிறார், புதன் வீட்டுக்கு குரு வரக்கூடிய காலகட்டம். அப்போ எஜுகேஷன் சிஸ்டத்தை மாற்றி கொடுப்பார். பழைய நிறைய மாற்றங்கள் வந்துருமா. நிறைய இளம் வயது ஆசிரியர்கள்லாம் நோபல் பரிசு பெறக்கூடிய அளவுக்கு முன்னேற்றம், விஞ்ஞானத்தின் வளர்ச்சியெல்லாம் ஏற்படும். அடுத்த 5 ஆண்டுகளில் இந்தியர்களுக்கு தான் நோபல் பரிசில் வந்து நிறைய சான்ஸ் வரும். அச்சீவ்மெண்ட்ஸ் பெரிய லெவல். அதே போல் மிலிட்ரி இதில் வந்து ஒரு ஊரே காலி பண்ணுற அளவுக்கெல்லாம் ரொம்ப பெரிய இதெல்லாம் இல்லாமல் சாதாரண விஷயங்கள் பண்ணக்கூடியது. போர் மேகங்கள் சனியால் தொடர்ச்சியாக இருக்குமா. நிறைய நாடுகள் திவாலாகுமா, ஒன்றுமே இல்லாத ஆகிடுமா. அதே போல் அந்தமானில் எப்படி இயற்கையோ அதே போல் ஸ்ரீலங்காவிலும் பெரிய பிரச்சனைகள், பாகிஸ்தான் பகுதியிலும் ஆப்கானிஸ்தான் பகுதியிலும் பங்களாதேஷிலும் எல்லாம். இந்தியாவிலே ஸ்திரமற்ற திடீர்னு அரசியலில் பெரிய பிரச்சனைகள் எழுமா. தலைவர்களுக்கால் பாதிப்பு, தலைவர்களுக்குள்ளாக பிரச்சனை, நிறைய விஷயங்கள் இப்படியெல்லாம் மாறும்னு நினைக்கலையேன்றதெல்லாம் மாற்றி விட்டுருவார். சனி குரு வீட்டில் இருக்கிற இந்த காலத்திலே நடக்கும்னு நினைக்கக்கூடாது. குரு வீட்டில் இருந்தாலும் அடுத்த செவ்வாய் வீட்டுக்கு வரக்கூடிய அடுத்த 5 ஆண்டுகள் சனியுடைய தாக்கம் இப்படி தான் இருக்கும். எவ்வளோ வீரியமாக போகிறதுன்றது காலகட்டத்தில் பார்க்க வேண்டும். இதுவும் கடந்து போகும்போது ஏற்கனவே சனி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்திருக்கிறதெல்லாம் எவ்வளோ காலம் வந்திருக்கும், அந்த சமயத்தில் நடந்திருக்குமானா அப்படி இல்லை. இப்போ இந்த கிரகங்கள் எப்படி ராகு கேது இருக்கிறது, ராகு வந்து இப்போது கும்பத்துக்கு வரப்போகிறார், கேது வந்து சூரியன் வீடான சிம்மத்துக்கு வரப்போகிறார், குருவானவர் இப்பொழுது மிதுனத்துக்கு போக போகிறார். மிதுனத்திலிருந்து அடுத்த வருஷம் குருவானவர் கடகத்துக்கு வருவார், ஆட்சிக்கு உச்சம் பெறுவார். இந்த ஏழரை சனியிலே வந்து மிதுனம், கடகம், குரு சிம்மத்துக்கு வரக்கூடிய காலகட்டம் வரைக்கும் குருவுடைய பயிற்சியெல்லாம் கணக்கில் கொண்டு தான் சொல்கிறது. இப்பொழுது ராகு வந்து கும்பத்தில் இருந்தாலும் அடுத்த 1.5 ஆண்டுகளுக்கு பிறகு மகரத்துக்கு வருவார். கேதுவானவர் இப்பொழுது சிம்மத்தில் இருந்தாலும் 1.5 ஆண்டுகளுக்கு பிறகு கடகத்துக்கு வருவார். இந்த கால்குலேஷன்லாம் போட்டு தான் சொல்கிறேன். சனியானவர் புரட்டாதி சாரத்திலிருந்து பிறகு உத்திரட்டாதிக்கு போய் பிறகு ரேவதி வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறம் அஸ்வினி என்று மேஷத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டம், அங்கு ஒரு 2.5 வருடம். மேஷத்தில் வந்தால் சனி நீச்சமாகிறார். ஸோ இப்போ குரு வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இதுதான் இவரால் செய்ய முடியும். அதே போல் தங்கத்தின் விலை வந்து குரு என்றாலே உங்களுக்கு தெரியும், மஞ்சள் நிறத்தோன். மஞ்சள் நிற பொருள்களெல்லாம் விலை ஏறிக்கின்னு தான் போகும். ஏற்கனவே சொல்லிக்கினே இருந்தோம், 52 ரூபாயில் இருக்கிறச்ச சொன்னோம், கத்தி கத்தி சொல்லியிருந்தோம், கோல்டில் போடுங்க, கோல்டில் போடுங்க, கோல்டில் போடுங்கன்னு. ஓஹோ, நான் ஷேரில் தான் போடுவேன்னு போட்டிங்க நிறைய. சிலர் மட்டும் நிறைய பேர் கோல்டில் போட்டாங்க. ஏன்னா கோயிலில் மற்ற திருவிழாவில் வெளியில் போகிறச்ச ஃபங்க்ஷன்லாம் சொல்லுவாங்க, செல்வி கோல்டில் போட்டோம் இன்றைக்கி நல்லா நிறைய பணம் வந்தது, சந்தோஷம், எங்களுக்கு ஷேராக கேட்க போகிறோம். அதே போல் இந்த தங்கம் விலை பொய்ன்னு தான் இருக்கும். மீனத்தில் இருக்கக்கூடிய சனியால் தங்க விலை கண்டிப்பாக ஏறும்னா ஏறும். நிலம் அதிகமாகும், தங்கம் அதிகமாகும். இதில் போடுங்க, சேஃபாக இருங்க, பார்த்துக்குங்க. மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்ற வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.